இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
Shah Alam ஆற்றில் சுற்றித் திரிந்த முதலை பிடிபட்டது. ஷா ஆலாம் செக்ஷன் 7 பகுதியிலுள்ள ஆற்றில் சுற்றித் திரிந்த முதலை பிடிபட்டுள்ளது. முன்னதாக அந்த முதலையை பிடிக்க தேசிய வனவிலங்கு பாதுகாப்பு இலாக்கா கோழியை பொறியாக வைத்து இரும்பு கம்பிகளை பொருத்தியது. பொறி வைக்கப்பட்டு 24 மணி நேரத்திற்குள் அந்த முதலை பிடிபட்டதாக சிலாங்கூர் மாநில வனவிலங்கு இலாக்காவின் இயக்குநர் வான் முகமது அடிப் வான் முகமது யூசோ கூறினார். நேற்று இரவு 10:20 மணியளவில் அந்த முதலை பிடியில் சிக்கியிருந்ததை ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த அதிகாரிகள் கண்டுள்ளனர். இருந்தாலும் சம்பந்தப்பட்ட ஆற்றில் 2 தினங்களுக்கு ரோந்து பணிகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்படும். அதோடு அந்த ஆற்றை சுற்றியுள்ள பகுதிகள் இன்னும் மூடப்பட்டுள்ளதை அவர் உறுதிப்படுத்தினார். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புத்தினுடன் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் சந்திப்பு. பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புத்தினை சந்தித்து இருதரப்பு பேச்சுவார்த்தை நடத்தினார். 9வது கிழக்கு பொருளாதார ஆய்வரங்கில் கலந்து கொள்வதற்காக டத்தோஸ்ரீ அன்வார் மேற்கொண்டுள்ள 2 நாள் பணி நிமித்த பயணத்தின் ஒரு பகுதியாக இந்த சந்திப்பு அமைந்தது. இச்சந்திப்பில் மலேசியாவுடன் அதிகமான வர்த்தக முதலீடுகளை மேற்கொள்ள வாய்ப்புள்ளதாக அதிபர் புத்தின் கூறியுள்ளார். அதேபோன்று அனைத்து துறைகளிலும் ரஷ்யாவுடன் ஒத்துழைக்க மலேசியா தயார் என டத்தோஸ்ரீ அன்வார் தெரிவித்துள்ளார். டத்தோஸ்ரீ அன்வார் இன்று ஆய்வரங்கின் பிரதான அமர்வில் உரையாற்றுகிறார். நேற்று உள்ளூர் நேரப்படி காலை 8:30 மணிக்கு விளாடிவோஸ்தோக்கை பிரதமர் சென்றடைந்தார். கடந்த 2022 நவம்பர் மாதம் பிரதமராக பதவியேற்ற பிறகு ரஷ்யாவுக்கு அவர் மேற்கொள்ளும் முதல் பயணம் இதுவாகும். டத்தோஸ்ரீ அன்வாருடன் வெளியுறவு அமைச்சர் டத்தோஸ்ரீ முகமது ஹசான், முதலீடு, வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் Datuk Seri Tengku Zafrul Abdul Aziz, Selangor Menteri Besar Datuk Seri Amirudin Shari உள்ளிட்ட ஏராளமான பேராளர்கள் கலந்து கொண்டனர். மக்களிடையே ஒற்றுமையை வலுப்படுத்தவே தேசிய ஒற்றுமை கொள்கை வகுக்கப்பட்டது. இந்நாட்டில் உள்ள மக்களிடையே ஒற்றுமையை வலுப்படுத்தவே தேசிய ஒற்றுமை கொள்கை வகுக்கப்பட்டதாக தேசிய ஒற்றுமைத்துறை துணை அமைச்சர் செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி கூறினார். கூட்டரசு சட்டம் மற்றும் ருக்குன் நெகாரா ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு கடந்த 2021 ஆண்டில் தேசிய ஒற்றுமை கொள்கை அறிமுகப்படுத்தப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார். தேசிய ஒற்றுமைத்துறை அமைச்சரின் ஆதரவுடன் இக்ராம் மலேசியா அமைப்பு ஏற்பாடு செய்த கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் அவர் இவ்வாறு பேசினார். தேசிய ஒற்றுமை கொள்கையில் விசுவாசம் மற்றும் ஜனநாயகம், தேசிய அடையாளம் மற்றும் ஒற்றுமை முறை ஆகிய அம்சங்கள் இடம்பெற்றுள்ளது. நாட்டில் பல இன மக்களிடையே ஒற்றுமையை வலுப்படுத்த இந்த கொள்கை முக்கிய பங்காற்றுவதாக அவர் சுட்டிக்காட்டினார்.
செம்பனை கழிவுநீரை சுத்திகரிக்கும் தொழில்நுட்ப கருவி அறிமுகம். செம்பனை ஆலையில் இருந்து வெளியேறும் செம்பனை பழத்தை சுத்திகரிப்பு செய்த பின்னர் கழிவுநீரை புதிய தொழில்நுட்ப முறையில் சுத்திகரிப்பு செய்து மீண்டும் பயன்படுத்தும் என்பதை உறுதி செய்யும் வகையில் பரீட்சார்த்த முறையில் சிலாங்கூர் தஞ்சோங் செப்பாட் பகுதியில் உள்ள ஸ்ரீ மோரிப் செம்பனை ஆலையில் நடைபெற்றது. இயற்கை வளம் சுற்றுச்சூழல் அமைச்சர் டத்தோ ஜொஹாரி அப்துல் கனி மற்றும் மஇகா தேசிய தலைவரும் செம்பனை கழிவுநீர் சுத்திகரிப்பு நிறுவனமான மேருஜெயா போன் சொல்யூஷன்ஸ் நிறுவனத்தின் தலைமை நிர்வாகியுமான தான்ஸ்ரீ ச விக்னேஸ்வரன் தலைமையில் இந்த பரீட்சார்த்த முறை செயல்படுத்தப்பட்டது. ஸ்ரீ மோரிப் செம்பனை ஆலையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் உரையாற்றிய மேருஜெயா நிறுவனத்தின் செயல்முறை நிர்வாகி டத்தோ என் ரவிச்சந்திரன், கடந்த 9 மாதங்களாக சிங்கப்பூர் நிறுவனத்துடன் சேர்ந்து புதிய கண்டுபிடிப்பில் ஈடுபட்டதாக கூறிய அவர், நாட்டில் உள்ள செம்பனை ஆலைகளிலிருந்து வெளியேறும் கழிவுநீர் துர்நாற்றத்துடன் சுகாதார தூய்மைக்கேட்டை விளைவித்து வந்துள்ளதாக கூறினார். ஆனால் இந்த புதிய இயந்திரத்தின் வாயிலாக செம்பனை ஆலையில் இருந்து வெளியேறும் கழிவுநீர் நேரடியாக இந்த இயந்திரத்தின் வாயிலாக 4 மணி நேரத்தில் சுத்தமான நீராக வெளியேற்றப்படுகிறது. இந்த பரீட்சார்த்த முறையை இன்று அமைச்சர் நேரடியாக பார்வையிட்டுள்ளதால் அரசாங்கம் அனுமதி பெற்ற பிறகு நாடு முழுவதும் உள்ள செம்பனை தொழிற்சாலைகளுக்கு விரிவுபடுத்தப்படும் என அவர் கூறினார்.
ஆலையிலேருந்து வெளியே வர தண்ணியை வந்து நம்ம சுத்தம் செஞ்சு மறு பயன்படுறதுக்கு நம்ம ஏற்பாடு செய்கிறோம். இது ஒரே ஒரு டெக்னாலஜி அந்த நாட்டில் இருக்குது. இப்போ தான் மினிஸ்டர் வந்து இதை வந்து பார்த்துருக்காரு. வெகு விரைவில் இதுக்கான அங்கீகாரம் கிடைச்ச பிறகு நாங்கள் மற்ற மில்லுகளை போடுறதுக்கான ஏற்பாடுகளும் செய்கிறோம். ஸோ இதனால் என்ன நடக்குன்னா, என்வாயர்மெண்ட் பிரச்சனை, டிஓஇ பிரச்சனை இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அல்லூர் தண்ணிலாம் அப்படி கருப்பாக போகும். நிறையா பாண்டில் போட்டு அதன் பிறகு தான் தண்ணியை வந்து டிஸ்சார்ஜ் பண்ணுவாங்க. இந்த சிஸ்டம் மூலிமா நீங்கள் தண்ணியை கொடுத்தீங்கன்னா 4 ஹவர் மிஷினில் ஓடிச்சுன்னா தொடர்ந்து அந்த தண்ணி அப்படியே டிஸ்சார்ஜ் ஆகிட்டே இருக்கும். அந்த தண்ணியை வந்து நீங்கள் செடிக்கு பாய்க்கலாம், காடி கழுவு பாய்க்கலாம், அல்லது மறு யூஸ் பண்ணிக்கலாம் வீட்டை சுத்தம் பண்ணுறதுக்கு. குடிக்கிறதுக்கான தகுதி இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் வேலை செய்ய வேண்டியதுக்கு. அப்படி அதை சரிப்படுத்தினா அதை குடிக்கிறதுக்கு கூட அதை பயன்படுத்தலாம்.
10 வயது சிறுவன் ஓட்டிய கார் விபத்தில் சிக்கியது. 10 வயது சிறுவன் ஓட்டிச் சென்ற கார் சிரம்பான் அரோவோனா இம்பியான் எனும் இடத்தில் இரு வாகனங்களை மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் யாருக்கும் காயம் அல்லது உயிர் சேதம் ஏற்படவில்லை என்று சிரம்பான் மாவட்ட போலீஸ் தலைவர் ACP Mohamad அத்தா செடின் கூறினார். இவ்விபத்து நிகழ்ந்தபோது அந்த 10 வயது சிறுவன் தன் தாயாருக்கு சொந்தமான டொயோட்டா கொரோலா ரக காரில் தன் 9 வயது உறவுக்கார சிறுவனுடன் பயணித்தது விசாரணையில் தெரியவந்துள்ளது. அச்சிறுவர்கள் அடுக்குமாடி குடியிருப்பு பகுதியிலிருந்து பிரதான சாலையை நோக்கி சென்று கொண்டிருந்த போது இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. கார் கட்டுப்பாட்டை இழந்து சாலையோரம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வாகனத்தை மோதியுள்ளனர். இந்த விபத்து தொடர்பில் தீவிர விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் முகமது அத்தா கூறினார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க,
Subscribe பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.